ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்மளோட கேக் பிஸ்னஸில் நம்ம கூடயே வர ஒரு சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு தான் கால் பண்ணுறோம். எங்கள் ஊர்லேருந்து முன்னாடி 2 ஸ்டாப் தள்ளி இருக்காங்க. க்ளோஸ் தான், பட்டு அவங்க தான் எனக்கு கால் பண்ணுவாங்க. ஏதோன்னா நான் வீடியோ ஏதோ ஃபீலிங்ஸாக போட்டிருந்தா கால் பண்ணி, பாப்பு அப்படி ஃபீல் பண்ணாத, நான் இருக்கேன், அதை போய் பாரு, இதை பாரு, உடம்ப வெயிட் லாஸ் பண்ணு அப்படின்னு ஏதோ நல்ல விஷயம் சொல்லுவாங்க. என்னை பற்றியே தான் அவங்க என்கிட்ட பேசுவாங்க. அவங்க லைஃப்பில் என்ன நடந்துச்சு, பெஸ்ட்டான பர்சன் யார் இருக்கா, ஒஸ்ட்டான பர்சன் யார் இருக்காங்கன்னு நம்ம கேட்போம்.
ஹலோ.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன் பாப்பு. நீ?
நான் நல்லா இருக்கேன்க்கா. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாளா?
சரி. ஆ, ஸ்கூலுக்கு போயிட்டாடா.
சரி, நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்பேன், நீங்கள் அதுக்கு வந்து உண்மையான பதில் சொல்லணும், ஓகேயா?
ஆ. ம், ஓகே பாப்பு.
உங்கள் லைஃப்பில் பெஸ்ட்டானவங்களும் இருந்திருப்பாங்க, ஒஸ்ட்டானவங்களும் இருந்திருப்பாங்க. அவங்க இப்போ வந்து நீங்கள் பெஸ்ட்டானவங்களை பற்றி பேர் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம், இல்லைனா அவங்க இப்படி தான் இருன்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
ஆமா பாப்பு.
பெஸ்ட்டானவங்க யார்?
பெஸ்டான பர்சன் வந்துட்டு என் தம்பி தான் பாப்பு. சரியா?
கூட பிறந்த தம்பியாக்கா?
இல்ல பாப்பு, சித்தி பையன் தான்.
ஆ.
அவன் வந்துட்டு பாத்தீங்கன்னா எங்க ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை பிறந்தது எனக்கு தான்.
ம்.
அப்ப வந்து அவனுக்கு 20 வயசு தான் ஆச்சு.
ம்.
அப்பவே வந்துட்டு பாப்பாக்கு வந்து இந்த மாதிரி டெலிவரி அப்ப இழுத்து விட்டு கை வந்துட்டு நரம்பு கட்டாயிருச்சு.
என்ன காச்சு?
கழுத்துல கழுத்துல நரம்பு கட்டாயிருச்சுடா. டெலிவரி அப்ப புடிச்சு இழுத்து விட்டுட்டாங்க கைய.
அதனால் கை அந்த குட்டியாக இருக்கே, அதான் ரீசன்.
ஆ, ஆமா. அது வந்து கழுத்துல 2 நரம்பு வந்து கட்டாயிருச்சு.
ஆ. ஆ.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்கெல்லாம் யாரும் இல்ல. எல்லாருமே திட்டுனாங்க. நீ தான் வந்துட்டு கால் குறுக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
நீ கரெக்டா இருந்திருந்தீன்னா இந்த மாரி வந்துட்டு ஆயிருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா வந்துட்டு
ஓ ஓ, பாப்பாவுக்கு அப்படி ஆனதுக்கு நீங்கள் தான் காரணம்னு சொல்லி உங்களை திட்டுறாங்க. ஆ.
ஆ ஆமா. இத டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க அவங்க கிட்ட.
ம்.
அவங்களுக்கு தெரியாதுல்ல.
ம். ம்.
அது மாரி அக்காவோ, இவங்க அம்மா இவங்கலாம் வந்து "நீ கால் குறுக்கிட்டியாம்மா? அதனால தான் பாப்பாக்கு இப்படி ஆயிருச்சாம்மா" அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நாள் அப்படி இத சொன்னாங்க. அதுக்கு அடுத்த நாள் தம்பி வந்தான்.
ம். ம்.
சித்தி பையன் தான்.
ம்.
அவனுக்கு வந்து 20 வயசு தான் ஆச்சு.
ம்.
அவன் வந்தப்ப வந்துட்டு இந்த மாரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு, "நீ ஃபீல் பண்ணாத.
ம்.
நான் இருக்கேன். பாப்பாவ லாஸ்ட் வரைக்கும் நான் பாத்துக்கலாம்.
ம்.
எதுக்கு ஃபீல் பண்ற? அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம்" அப்படின்னு சொல்லி சொன்னான் அவன்.
ம்.
எனக்கு ஆறுதலா வந்து அப்ப அவன் பேசினான்.
ம். ம். எல்லாரும் திட்டினப்ப தம்பி வந்து உங்களுக்காக நின்றுருக்காங்க.
அதுக்கப்புறம் ஆமா. ஆறுதலா இருந்தாங்க.
ம்.
ஆமா. ஆறுதலா வந்து பேசினான். இது நான் பாத்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாரி.
ம்.
எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாரி அவன் பேசினான்.
ம்.
எப்பவுமே வந்து பாத்துட்டு வாரமானா வந்து பாத்துருவா பாப்பாவ.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, மறுபடியும் ரெண்டாவது டைம் பாத்தீங்கன்னா, கீழ இங்க வீட்லயே தான் நின்னுட்டு இருக்கும்போதே கீழ விழுந்துட்டா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு.
பாப்பாவா?
அப்பதான் ஆமா.
ஆ.
கீழ விழுந்து ரைட் கை ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு ப்ராப்ளம்.
ஆ.
2வது லெஃப்ட் கை வந்துட்டு அடிபட்டு எலும்பு வந்துட்டு கிராக் ஆயிருச்சு.
ம்.
அப்போ வந்துட்டு அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ண அவன் வந்துட்டான் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம். ம்.
எக்ஸ்ரே எடுக்கும்போது அவன் அழுகுறான்.
ம்.
பாப்பாக்கு இந்த இந்த கை ப்ராப்ளம், இந்த கை ப்ராப்ளம்ன்ட்டு.
ம்.
நான் அழுகுறேனோ இல்லையோ அவன் ஃபர்ஸ்ட் அழுதான். அது ரொம்ப வந்துட்டு இதா இருந்தது.
ம்.
கஷ்டமாவும் இருந்துச்சு.
ம்.
நம்மளுக்குன்னு ஒரு பர்சன் இருக்காங்க.
ம்.
பரவால்ல. இது சித்தி பையனா இருந்தாலும் நம்மளுக்கு தம்பி கிடையாது. 3மே பொண்ணுதான் எங்களோடதுல.
ஆ.
பரவால்ல, சித்தி பையனா இருந்தாலும் நம்ம மேல பாசமா இருக்கான், பாப்பா மேல அப்படிங்கிறது ஒரு என்ன சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அதுலயே.
ம். ம்.
கை அடிபட்டதும் கூட தெரியல. எதுக்கு அழுகுற அப்படிங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. அங்க எல்லாத்து முன்னாடி அழுகுறான், கீழ குமிஞ்சுட்டு.
ம். ம்.
அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுடா. அவன் தான் பெஸ்ட் பர்சன் பாத்தீன்னா, என் லைஃப்ல எல்லாரும் இருக்காங்க.
ம்.
இருந்துமே சித்தி பையனாச்சே, அதனால அவன் ரொம்ப பெஸ்ட் எனக்கு இப்ப வரைக்குமே.
ம்.
ஆறுதலா இருப்பான்.
ஆ, சூப்பர்க்கா. அவங்கள லைஃப் லாங்கா கூடவே வச்சுக்கங்க. நல்லா பார்த்துக்குங்க.
அதெல்லாம் நான் ஆமா லைஃப் லாங் அவன் நான் சொல்ட்டேன். லைஃப் லாங் நீ என்ன எப்படி இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்ட்டேன். பாப்பாவும் இருப்பா.
ம். ஓகேக்கா. இப்போ உங்க லைஃப்ல வொர்ஸ்ட்டான பெர்சன் வந்திருப்பாங்களா?
அவளும் சொல்ட்டா. ம். ம்.
உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, உங்கள ஏமாத்துனவங்க அப்படிங்கிற இருப்பாங்கல்ல.
என்ன சொல்றது? சொந்தக்காரங்க தான்டா மெயினா. சொந்தக்காரங்க தான் இருக்குறாங்க. என்ன சொல்றது?
ம்.
பாப்பாக்கு இந்த அதே ப்ராப்ளம் தான். பாப்பாக்கு வந்துட்டு உடம்பு சரியில்ல, அமௌண்ட் கையில இல்ல.
ம். ம்.
என் அமௌண்ட் தான் நாங்க வந்து குடுத்துருக்கோம். அந்த அமௌண்ட் நாங்க கேட்டோம். கேட்டதுக்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம்.
ம்.
நாளைக்கு சர்ஜரி பண்ணணும். 9th month முடியறக்குள்ள சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எங்க காசு தான் நாங்க வந்து அவங்க கஷ்டத்துக்கு கேட்டாங்க, நாங்க குடுத்தோம்.
ம்.
ஆனா எங்க கஷ்டத்துக்கு நாங்க போய் கேட்கறோம். நீங்க முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே? ஏன் இப்ப சொன்னா எப்படி நான் காசு இது பண்றது?
ஐ மீன் உங்க காச.
ஆமா. காசு எப்படி நான் ரெடி பண்ணி குடுக்கறது?
நீங்க குடுத்த காச. ஆ.
ஆ ஆமா. அப்படிங்கிறாங்க. பேசுறாங்க.
ஆ.
எனக்கு அதுல வந்து மனசே விட்டுருச்சுடா.
ம்.
அழு அழுன்னு அழுதுட்டு அவர்ட்ட சொல்லிட்டு, இப்ப பாத்தியா நம்ம காசே நம்மளுக்கு தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அப்ப முடிவு பண்ணதா, தனியா போயிரணும்.
ம். ம்.
யாருமே நம்மளுக்கு தொல்லை இருக்கக்கூடாது. நம்ம புள்ளைய நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம்.
ம்.
அவரும் சப்போர்ட் பண்ணாரு பாவம். ரூ.
ம்.
10,000 சம்பளம் வாங்கி எல்லாமே அவரா தான் எல்லாமே பண்ணாரு.
ம்.
யாரும் ஹெல்ப் பண்ணல. அக்கா, மாமா அவ்வளதான். அப்படின்னா அக்கா, மாமா தான்.
வொர்ஸ்ட்டான பெர்சனுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நெனைக்கிறீங்க?
எப்பவுமே வந்துட்டு நான் சொல்ற மாரி சாக போறது வந்து முன்னாடி நாள் தெரியாது யாருக்குமே.
ம். ம்.
இப்ப எனக்கு இந்த ப்ராப்ளம் அப்படிங்கும்போது, சரி நான் தரேன், பாப்பாக்கு ஆப்ரேஷன் பண்ணணுமா?
ம்.
ஓகே நான் தரேன், அமௌண்ட் ரெடி பண்ணி எப்படியாச்சும் தரேன்னு சொல்லி ஆறுதலா பேசணும்.
ம்.
ஒரு வீடு கட்டணுங்கிறதுக்காக வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நாங்க ஹெல்ப் பண்ணோம்.
ம். ம்.
ஆனா எங்களுக்கு ஹெல்ப் பண்றக்கு ஆள் கிடையாது. நாங்க கேட்கும்போது எங்க காசே குடுக்கறதுக்கு அவ்வளோ பேசுனாங்க.
<laughs>
என்ன பண்றது? அவங்க மெயினா அவங்களுக்கு தான் மெயினா அவங்களுக்கு வேணும். அவங்களுக்கு தான் பாப்பாவோட இதே அவங்க ஃபுல்லாமே அவங்க தான் பார்த்துருக்கணும். ஆனா அவங்க பார்க்க கிடையாது.
ம்.
நானும் இப்ப வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். யாருமே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிருச்சு. அம்மா, அப்பா, அக்கா அவங்க.
யாருக்கு அது? யாருன்னு சொல்லலாமா? இல்ல வேண்டாமா?
யாருன்னு வேண்டாம். வேண்டாம். ஏன்னா பார்த்தாங்கன்னா வச்சுக்கோவே, அப்ப சொல்லியிருக்காங்க.
நீங்க சொல்றத வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிக்க மாட்டாங்க. மறந்திருப்பாங்கடா. 9 இயர்ஸ் ஆயிருச்சு. மறந்திருப்பாங்க.
அப்படியா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்ன சொல்றது? நல்லதெல்லாம் வந்து மறந்துருவாங்க. கெட்டதெல்லாம் மட்டும் வந்துட்டு ஞாபகம் வச்சிருப்பாங்க. இருந்தாலுமே இதுல மறந்திருப்பாங்க. ஏன்னா 9 அது பாப்பாவுக்கு 9 மாசத்துல.
ஓகே, ஓகேக்கா.
அது அப்ப அந்த பாப்பாக்கு இப்ப 9 வயசு ஆச்சுல.
ம், ம். எனக்காக இவ்வளோ உங்களோட பர்சனல் எல்லாம் சொன்னதுக்கு.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நீங்க லைஃப் லாங்கா நீங்க ரொம்ப வருஷமா என் கூட இருக்கீங்க.
உனக்கு
அதே மாரி லைஃப் லாங்கா என் கூடயே இருங்க.
ஆமா.
நான் எது ஒண்ணா கண்டிப்பா உங்களுக்கு கால் பண்ணுவேன்.
உன் கூட தான் இருப்பேன். ஓகே, ஓகேடா.
தேங்க்யூக்கா. பாய்.
ஆ, ஆ பாய்டா பாய்.